பதினெட்டு பத்தொம்போது இருபது பதினெட்டு பத்தொம்போது இருபது. இத்தகையவர் தான் வலப்புறத்தில் இருப்பவர்கள். யாரு? யார் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் ஏழைகளுக்கும் அடிமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு யார் உங்களால் இயன்ற வரை நீங்கள் உதவி செய்கிறீங்களோ, இல்லை என்றால் அதை நீங்கள் ஏவுகிறீர்களோ. ஒரு உணவளிப்பதின் பேரு தூண்டுவது கூட இல்லை, தூண்டவாது செய்றீங்களா நீங்க அப்படின்னாலும், இல்லை அவர்களுக்கு ஏதாவது வழிகாட்டுறீங்களா, ஒரு சிறு தொழில் ரீதியாக வழிகாட்டுறது, இல்லைன்னு சொன்னால் உபதேசத்தின் அடிப்படையில் வழிகாட்டுறது, இல்லை உங்களுடைய வாழ்க்கை வழிமுறை இறைவனை பற்றி ஒரு நம்பிக்கை ஊட்டுவது, ஏதாவது ஒன்று பண்றீங்களா நீங்க? அப்படிங்க செஞ்சீங்கன்னா நீங்கள் வளமான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய வளப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க. அப்போ அந்த வளமான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும், கஷ்டங்களிலிருந்து நீங்க வேண்டும், துன்பங்களிலிருந்து நீங்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எதை நீங்கள் அமைத்துக் கொள்கிறீர்களோ, உங்களுடைய நகரத்தின் மீது சத்தியம் செய்கின்றேன். நீங்கள் ஒரு நகரத்தில் தங்கியிருக்கும் நிலையில் உங்கள் பெற்றோர் மீதும் சந்ததி மீதும் சத்தியம் செய்ய, சத்தியம்னு சொல்றான் இறைவன். இறைவன் எப்போதும் சத்தியம் செய்கின்றானோ, மனிதனுக்கு மனிதன் ஒரு ஒப்பந்தம், ஒரு தொழில் ரீதியாக சத்தியம் செய்து கொள்வார்கள். உங்களுக்கும் நமக்குள் எந்த ஒரு பொய்யும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு புரட்டும் இருக்கக்கூடாது, ஏமாற்றுவதற்காக எதையும் பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு சத்திய உறுதிமொழியை இந்த மனிதன் தொழில் செய்வதற்கு, பொருளுக்காக தொழில் செய்வதற்காக எடுத்துக்கொள்ள, உயிருக்காக அல்ல. எந்த உயிருக்கும் யாரும் உத்தரவாதம் கொடுப்பதில்லை. மருத்துவம் பார்ப்பாங்க, அதுக்கு நம்மள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு தான் பார்ப்பாங்க. உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆனா மருத்துவம் உண்மை, மருந்து உண்மை, நாங்க பார்க்கக்கூடிய மருத்துவம் உண்மைதான். ஆனால் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் கிடையாது. இந்த நோயை விட்டு வேற நோய் வந்தால் எங்களை இது பண்ண இப்படிதான். ஆனால் ஒரு ஒப்பந்தம், பொருள் ரீதியாக ஒரு ஒப்பந்தம் போடும்போது நீங்க என்ன செய்றீங்க, ஒரு ஒப்பந்தத்தை நீங்க ஏற்படுத்திக் கொள்றீங்க. அதே போன்று இறைவன் எதை உங்களுக்கு சத்தியமாக கொடுக்கிறானோ, இந்நகரத்தை மீது சத்தியம் செய்கின்றேன், நீங்கள் தங்கியிருக்கும் நிலையில் பெற்றோர்களுக்கு மீதும் சந்ததிகள் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன் என்று இறைவன் வந்து ஒரு சத்தியத்தை கொண்டு இந்த வசனத்தை இறைவன் என்ன செய்றான், பேசுறான். அப்படி இருக்கும்போது நம்முடைய செயல்பாடு சிறியதோ பெரியதோ, நம்மளுக்கு திருப்தி இருக்கோ இல்லையோ, முடிந்தவரை ஒரு மனிதனை நாம் வந்து ஒரு ஆன்மாவை காயப்படுத்தாமல், அவருடைய நிலைகளை காயப்படுத்தாமல், அவருடைய நிலைகளை கொச்சைப்படுத்தாமல் நாம் முடிந்தவரை அவர்களுக்கு உபதேசமாகவோ அல்லது பொருளாகவோ இல்லை நல்ல செய்திகளாகவோ இறைவனுடைய பண்புகளை கொண்டோ நாம் அவர்களுக்கு செய்யப்படும் போது நீங்கள் அது வலப்புறத்தில் இருப்பீங்க. ஆனால் எவர்கள் நம் அத்தாட்சிகளை நிராகரிக்கிறார்களோ, இது இறைவனுடைய அத்தாட்சி. இப்போ ஒவ்வொன்றையும் செய்து பார்த்த பிறகுதான் இந்த வேதம் உண்மை என்று நம்ம பேச முடியும். எதையுமே செய்யாமல் துன்பத்திலும் துயரத்திலும் இருந்து கொண்டு இறைவனை குற்றம் சாட்டக்கூடியவங்க இருக்காங்க. இறைவனை நான் அஞ்சு வேளை தொழுதுருக்கேங்க, நான் ஹஜ்ஜிக்கு போயிருக்கேங்க, ஏன்னா நான் நோன்பு வச்சிருக்கிறேங்க, நான் தர்மம் செஞ்சிருக்கேங்க அப்படின்னு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த நிலைப்பாட்டையிலிருந்து மீண்டாங்களா? இப்படி ஒரு ஏழைக்கு திருப்தியாக கொடுத்தாங்களா? இந்த அனாதைகளை திருப்தியா எடுத்தாங்களா? பெற்றோர்களை திருப்தியா பார்த்தாங்க என்று சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. எவன் பெற்றோருக்கு செய்யவில்லை அவன் யாருக்குமே செய்ய மாட்டான். தன்னிடத்தில் வேலை செய்யறாங்களா அவங்களுக்கு யார் கண்ணியப்படுத்தல அவன் யாரையுமே என்ன செய்ய மாட்டான், கண்ணியப்படுத்த மாட்டாங்க. அப்ப அதே போன்று எவர்கள் நம்முடைய அத்தாட்சிகளை, இந்த வேத வரிகளை அழகா இருக்கின்றது, நீங்கள் அந்த நிலையில் இருந்தால் இப்படி உங்களுக்கு உதவி கிடைத்தால் சரியாக இருக்கும் என்று எண்ணுகிறீர்களோ அப்படிப்பட்ட மனிதர்கள் நீங்கள் நிராகரிக்கும் போது நிராகரிக்கிறார்களோ இத்தகைய இடப்புறத்தை சார்ந்தவர்கள். உங்களுடைய வாழ்க்கை இடறி இடறி போகுமே தவிர, உங்களுடைய செயல்பாடு இடறி இடறி போகுமே தவிர வளமாக மாறாது. நீங்க எது செய்தாலும் வெற்றி பெற முடியாது. எது செஞ்சாலும் தவறி போய் சொல்றீங்களா? எதை செஞ்சாலும் தவறி போகுது, எது செஞ்சாலும் நீ வெற்றி பெற முடியலன்னு சொல்றீங்களா இல்லையா? அப்போ இதை மாதிரி செயல்பாடுகளை நீங்கள் எப்போதுமே இன்னொரு நபருக்கு நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிங்க, அதை கொடுத்து உதவுங்க. நாலு பிள்ளை இருக்குது, மூணு பிள்ளை இருக்குது, நாலு பிள்ளை ஆக்கிங்க, நாலு பிள்ளை இருக்கு அஞ்சு பிள்ளை ஆக்கிங்க, அஞ்சு பிள்ளை இருக்கு ஆறு பிள்ளை ஆக்கிங்க, பிள்ளையே இல்லையா ஒரு பிள்ளையை ஆக்கிங்க, ஒரு பிள்ளை இருக்கா ரெண்டு பிள்ளை ஆக்கிங்க. ஏன் உங்களிடத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, ஐந்து பிள்ளைகள் இருந்தாலும் ஐந்து பிள்ளைக்கு நீங்க உணவளிப்பீங்களா இல்லையா? பெற்றோரை ஆறாவது ஆக்கிங்க, ஒரு இல்லாதவங்க அவங்கள ஒரு ஆறாவது ஆக்கிங்க. உங்களால் முடிந்தவரை ஒவ்வொரு மனிதன் சொன்னா இந்த உலகத்துல வந்து பசி என்பதே உணவுக்கு, திருட்டு என்பது, பொய் என்றது, ஏமாற்று என்பது கண்டிப்பாக இருக்காது. ஏனென்று சொன்னால் உணவுதான் அவனுடைய தேவைதான் முக்கிய பிரதானமாக இருக்கின்றது. அப்படி எவர்கள் நம்முடைய அத்தாட்சிகளை நிராகரிக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக இடப்புறத்தில் இருப்பார்கள். இப்படிப்பட்ட அத்தாட்சிகளை எவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர் வளமான ஒரு வாழ்க்கையில் இருப்பார்கள். அவர்கள் மீது மூடப்பட்ட நெருப்பு இருக்கிறது. எவர்கள் கேட்கிறார்களோ, எவர்கள் கேட்கவில்லையோ, எவர்கள் கேட்கிறார்களோ அவர் வளகாம வளமாக இருப்பார்கள். எவர்கள் கேட்கவில்லையோ, உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்கள் அவர்கள் மீது நெருப்பு மூட்டப்பட்டதாக இருக்கும். என்ன நெருப்பு? துன்பங்கள், துயரங்கள், கஷ்டம், வலி, வேதனைகள். எதை செய்தாலும் வெற்றி பெறாத ஒரு நிலை வந்து விஷயம் அவர்களுக்கு ஏற்படும். அதனால் அவர்கள் மீது மூடப்பட்ட நெருப்பு இருக்கிறது. உங்கள் மீதே நெருப்பு இருக்கின்றது. அதை யாருமே அணைக்க முடியாது. உங்கள் மேல இருக்கிற சிலவங்க சொல்லுவாங்க, என்ன நடக்குன்னே தெரியல எனக்கு, என்னுடைய வாழ்க்கையில வெற்றியே இல்லை, நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம், எதை செய்தாலும் உங்களுக்கு தட்டி போகுதுன்னு சொன்னால் இந்த தொண்ணூறை நீங்க பாருங்க, அகபாவை நீங்க கடக்கணும். அந்த நிலைகளை நீங்க கடந்து போறதுக்கு உண்டான ஒரு வழி முடிந்தவரை நீங்கள் செய்து பார்த்தீர்களானால் இந்த வாக்கியங்கள், இந்த வாக்குகள், இந்த குர்ஆன் வசனங்கள், இந்த அத்தாட்சிகள் அனைத்துமே நம்மளுக்கு பலனளிக்கும். அதனால் நம் மீதே நெருப்பை வைத்துக் கொண்டு, நாமளே நெருப்பாக இருந்து கொண்டு, நாமளே நிராகரித்துக் கொண்டு, நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்களை கொண்டு நாம் வாழ்ந்து விடலாம்னு நினைச்சால் அந்த நெருப்பே நம்மளை என்ன செய்யும், அது கொண்டு கொண்டே இருக்கும். அதனால் இறைவன் எதை நம்மளுக்கு கட்டளையாக ஆக்கிறானோ அது முடிந்தவரை, நிர்பந்தம் எதுவுமே கிடையாது.
கொடுத்து தான் ஆக வேண்டும் நிர்பந்தம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வாழ்வில் வழி தெரியாமல் இருக்கும்போது, வெற்றி பெற பெறாமல் இருக்கிற அந்த தர்மம் என்பது தான் உங்களை என்ன செய்யும், அது ஈடேட்டும். அதனால் நம்மளால் முடிந்தவரை நம் கண் கண்டவங்க, நம்ம காதில் கேட்டவங்க, நம்மளால் முடிந்தவரை அவர்களுக்கு சில விஷயங்களை தேவைகளை நம்ம கொடுத்தோம்னா, இறைவன் எதை கொடுக்கிறீங்களோ, சிறுக சிறுக எதை கொடுக்கிறோ அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கஷ்டங்கள் இல்லாமல், துன்பங்கள் இல்லாமல், துயரங்கள் இல்லாமல் நம்மளை கூட்டு வருவதற்கு இந்த அத்தியாயம் தொண்ணூறு நகரம் என்று கூடுது பேர் உபகாரமாக இருக்கும் என்ற அடிப்படையில் தொண்ணூறு அத்தியாயம் இருபது வசனங்களை நாம் இங்கே கூறியிருக்கிறோம். உங்களுக்கு இது சிந்தனையோடு சரியாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். சரியில்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த வசனத்தை நீங்கள் உங்களுக்கு நினைவூட்டியிருக்கிறேன், அதை கொண்டு நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இறைவன் போதுமானவன்.